Anandhi talks 100% non stop entertainment. 25 வருட உழைப்பு, சொகுசு கார் வாங்கிய அர்ச்சனா, விலை எவ்வளவு தெரியுமா? சின்ன திரையில ஆங்கரா இருக்கவங்க தான் அர்ச்சனா. இவங்களுக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. இப்போ சோஷியல் மீடியாவில் எந்த பக்கம் போனாலும் அர்ச்சனாவோட பேச்சை தான் பார்க்க முடியுது. விஜே, ஆர்ஜே, நடிகைன்னு பலவித திறமைகளோட மாஸ் காட்டிட்டு வராங்க அர்ச்சனா. இவங்க புதுசாக சொகுசு கார் ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோவை அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. தமிழில் முன்னணி ஆங்கராக இருக்கவங்க விஜே அர்ச்சனா. சன் டிவியில் இளமை புதுமை, காமெடி டைம்னு பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியதன் மூலமாக ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க 2004 வினீத் என்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சின்ன திரையில தலை காட்டாமலே இருந்திருக்காங்க. இதையடுத்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்றது மாதிரி ஜி டிவியில் திரும்பவும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி அந்த டிவியோட ஆஸ்தான தொகுப்பாளினியாவே மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் 4ல கலந்துக்கிட்டு அன்பு தான் எல்லாம், அன்பு ஜெயிக்கும்னு திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மனசுல தனி இடத்தையே பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. இவங்க ஆங்கர் மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் நடிச்ச டாக்டர் படத்துல அர்ச்சனா அவரோட பொண்ணு சாரா ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரொம்பவே முக்கியமான ரோல்ல சாரா நடிச்சு பட்டையை கிளப்பியிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவுல ரெஸ்பான்ஸ் பெற்று வசூலை வாரி குவிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இப்போ சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் திரும்பினாலும் அர்ச்சனாவோட முகம்தான் வருது. அந்த அளவுக்கு செலிபிரிட்டிஸை பேட்டி எடுத்துட்டு வராங்க. பேட்டியில இவங்க கேட்குற கேள்வி உணர்வு பூர்வமா இருக்கிறதால அவங்களோட பேட்டியை பார்க்கறதுக்குன்னு தனி கூட்டமே இருக்கு. இவங்களோட பேட்டி வெளியான சில மணி நேரத்திலேயே இணையத்துல வைரலாகி விடுது. இந்த நிலையில ஆங்கர் அர்ச்சனா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொகுசு கார் வாங்கி இருக்கும் வீடியோவை ஷேர் செஞ்சிருக்காங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேல ஓடக்கூடிய அந்த வீடியோவில் அர்ச்சனா அவங்களோட பொண்ணு, தங்கச்சி, அதாவது குடும்பத்தோட சேர்ந்து சொகுசு கார் வாங்க போயிருக்காங்க. அப்போ அந்த இடத்திலேயே கேக் வெட்டி மகிழ்ச்சியை தன்னோட குடும்பத்துடன் வெளிப்படுத்தி இருக்காங்க. அர்ச்சனா வாங்கியிருக்கோம் காரோட விலை சுமார் 75 லட்சம் ரூபாய்னும் மெர்சிடஸ் பென்ஸ் GLC ரக காரை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. மேலும் இந்த காரை வாங்க 25 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சன்னு எமோஷ்னலா அர்ச்சனா கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. இந்த நெகிழ்ச்சியான தருணத்துல அவங்களோட குடும்ப உறுப்பினர்களும் கதறி அழுதுருக்காங்க. அர்ச்சனா சொகுசு கார் வாங்கியிருக்க வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. இணையத்துல பலரும் அர்ச்சனாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.